எவ்வளோ பண்ண கத்துவிய? புடி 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 புடி. புடி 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 புடி.
சிரிக்கிறது தங்கட்டி.
மயிலு. புடி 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 புடி. One, two.
ஜிங்கு ஜி. அது என்னமோ பெட்டில் படுக்க வச்சா மட்டும் அழுகுறானுங்க.
ஆமா.
எல்லாரும் படுக்கிறாங்களே ரூமுக்குள்ள போயிட்டு, அதனால அவனுக்கு இது சேர மாட்டேங்குது, தெரியல.
கார்ல எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிட்டு வந்தோம், கம்முனே தான் இருந்தான். ரூமுக்கு போனா மட்டும் அழுகுறான்.
இப்போ தாம்பரம் வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். தாம்பரத்தில் ரூம் போட்டா, ரூம் ஆல்ரெடி போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ எங்களை தங்க சொல்லிட்டு மறுபடியும் ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் நாங்கள் போய் பார்க்கணும், இடத்தெல்லாம் போய் பார்க்கணும். ஜிங்கு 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 ஜிங்கு. இது ஃபுல் டீட்டெயில் வந்து இலாகாயி சேனலில் வரும், பாருங்க.
மறக்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மழை சரியான மழைங்க, விட்டு விட்டு பேஞ்சிட்டே இருக்குது. ஜிங்கு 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 ஜிங்கு.
நச்சு கை தட்டம்மா, கை தட்டு.
ஜிங்கு ஜிங்கு.
கை தட்டுங்க ஆதிக்குட்டி, கை தட்டுங்க. தட்ட மாட்டீங்களா? போங்கப்பா. பட்டு அழுத கை தட்டுறாராமா.
இந்த ஒரு சின்ன வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதான் கதவை தட்டுறாங்க, பார்ப்போம்.